திமுக மாணவரணியினுடைய மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கூட்டம் இன்றைக்கு காணொலி வாயிலாக நடைபெறுகிறது. கழக மாணவரணியினுடைய தலைவர் ராஜீவ்காந்தி, இணை செயலாளர்கள் ஜெரால்ட், மோகன், துணை செயலாளர்கள் ஆகியோர் முன்னிலையில் நடைபெறுகிற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கழக மாவட்டங்களுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், புதுவை உள்ளிட்ட கலந்து கொண்டு இந்த நிகழ்விலே மிக முக்கியம் வாய்ந்ததாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை முன்னிட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்திலே நிறைவேற்றப்பட்ட முக்கிய தீர்மானமாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழா இது. இந்த ஆண்டு நிறைவின் பொழுது வழக்கம் போல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை எப்படி நாங்கள் கொண்டாடுவோமோ அதை போலவே மாணவர்கள் நலன் சார்ந்த நிகழ்வுகள், மாணவர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறது, அதே போல் கருத்தரங்கம், கவியரங்கம் உள்ளிட்டவை நடத்துவது என்றும், குறிப்பாக மாணவர்களுக்கான விடுதிகளுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய உதவிகள் செய்வது என்றெல்லாம் நடத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கலைஞர் 100 என்ற பெயரில் கடந்த ஆண்டு நாங்கள் ஒரு பேச்சு போட்டியும் கட்டுரை போட்டியும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள கல்லூரிகள் அளவிலும் பள்ளி அளவிலும் மாணவர்களுக்கான போட்டிகள் நடத்தப்பட்டது. அந்த போட்டிகளினுடைய நிறைவு கடந்த ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு தொடக்கத்தில் நிறைவு செய்ய வேண்டிய நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் வரவே அதை ஒட்டி நிறைவு செய்யாமல் இருக்கக்கூடிய அந்த மாநில அளவிலான போட்டிகளை மாவட்ட அளவில் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறதை மாநில அளவிலான போட்டியை வரும் ஜூன் மாதம் நடத்துவது எனவும், கலைஞர் நூற்றாண்டு நிறைவை முன்னிட்டு இந்த ஆண்டும் கலைஞர் 100 எழுத்தும் பேச்சும் என்ற பெயரில் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டியை கல்லூரி அளவிலும் பள்ளி அளவிலும் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பெருமைகளை, சிறப்புகளை ஒரு பெரும் சொற்பொழிவாக சமூக வலைத்தளத்தின் மூலமாக நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டிருக்குது. அதில் மாணவரணியினுடைய நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் சிறப்புரையாற்றுகிற வகையில் அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் 2 அல்லது 3 மாவட்ட அமைப்பாளர்கள் கலைஞர் அவர்களின் சிறப்புகளை பற்றி பல்வேறு தலைப்புகளில் உரையாற்றிருக்கிறார்கள். இந்த ட்விட்டர் எக்ஸ்பேசஸில் அந்த சொற்பொழிவு நிகழ்வினை ஒரு மாத காலத்திற்கு நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் மாணவர் அணிக்கு வழங்கியிருக்கக்கூடிய இன்னொரு பணியாக அரசியல் சார்பற்ற மாணவர்கள் நலன் அக்கறை கொண்ட மாணவர்களாக சேர்ந்து இயங்கக்கூடிய சமூக நீதி, பகுத்தறிவு சிந்தனை, சுயமரியாதை உணர்வு, சமத்துவம் சார்ந்த இந்த சிந்தனைகளை கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து தமிழ், தமிழ்மொழி, தமிழ் இனத்தினுடைய பெருமைகள் இவற்றையெல்லாம் கருத்துரையாகவும் பரப்புரையாகவும் செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய மாணவர் சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய தமிழ் மாணவர் மன்றத்தினை கடந்த ஆண்டு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. அது இவ்வாண்டிற்கான புதிய உறுப்பினர்கள் சேர்த்தல், தமிழ்நாடு, புதுவை உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகளில், ஆயிரக்கணக்கான கல்லூரிகளில் உறுப்பினர் சேர்க்கை தொடங்கப்பட வேண்டும். அதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணி பெரும் வெற்றியை பெற இருக்கிறது என்பது உறுதி செய்யப்பட்டது என்று சொன்னாலும், அந்த உறுதிக்கு பெரிதும் காரணமானவர் dravidan model ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களுடைய ஆட்சி. அந்த நல்லாட்சியோடு மட்டுமல்லாமல் அவருடைய தேர்தல் பரப்புரை என்பது மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாக தமிழ்நாடு முழுவதும் அவர் மேற்கொண்ட அந்த சுற்றுப்பயணத்தின் மூலமாக தமிழக மக்கள் கோடிக்கணக்கானவர்களை சந்தித்து அவர் செய்த தேர்தல் பரப்புரையும், அதனைத் தொடர்ந்து சற்றப்ப 125 சட்டமன்ற தொகுதிகளில் பங்கேற்கக்கூடிய வகையில் நம்முடைய இளந்தலைவர் மாண்புமிகு Udhayanidhi Stalin அவர்கள் பங்கேற்ற அந்த பரப்புரை கூட்டத்தின் மூலமாகவும் இந்த வெற்றி மிகப்பெரிய உறுதியை செய்திருக்கிறது. எனவே கழக மாணவர் அணியின் இக்கூட்டம் அவர் கழக தலைவர் அவர்களுக்கும் இளந்தலைவர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். அளவில் மாணவர் அமைப்புகளை குறிப்பாக அது அரசியல் சார்பற்று உருவாக்க வேண்டும். ஏனென்றால் தமிழ் உணர்வு, தமிழ் இன உணர்வு, மொழி உணர்வு, தமிழினுடைய தொன்மைகள், தமிழர்களுக்கான பெருமைகளை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சீர்திருத்த சிந்தனை கொண்ட மாணவர்களாக, சமூகத்தில் அக்கறை கொண்ட மாணவர்களாக உருவாக வேண்டும் என்பதற்காகவும், அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கைக்கான வளப்படுத்திக் கொள்ளக்கூடிய திறன் மேம்பாட்டு, அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், சுய தொழில் செய்யக்கூடியதாக இருக்கலாம், அப்படிப்பட்ட திறன் மேம்பாட்டிற்கான நிகழ்வுகளை அவர்களாகவே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் கழக மாணவர் அணிக்கு ஒரு ஆணையிட்டிருக்கிறார். தமிழ் மாணவர் மன்றம் என்று உருவாக்கப்பட வேண்டும் என்று. அந்த தமிழ் மாணவர் மன்றம் அமைப்பினை கலைஞர் நூற்றாண்டில் தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் உள்ள கல்லூரிகள், பள்ளிகளில், பல்வேறு கல்லூரி கல்வி நிலையங்களில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை, குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அதை நாங்கள் அந்த அமைப்பை புதுப்பித்தல், உறுப்பினர் சேர்த்தல் என்ற நிகழ்வு தொடங்க இருக்கிறது. அதற்கான முதல் கட்டமாக இவ்வாண்டு புதிய படிவங்கள், புதிய அடையாள அட்டைகள், உறுப்பினர் அட்டை என்று வழங்க வேண்டிய ஒரு புதிய கடமையை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். அதை பற்றி இந்த கூட்டத்தில் விரிவாகவும் பேசப்பட்டது.